Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில தீபாவளி வரப்போகுது. தீபாவளி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடிய முக்கியமான ஒரு பூஜை அப்படின்னு சொன்னா லக்ஷ்மி குபேர பூஜை. இந்த லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறத இப்போ கடந்த சில வருடங்களாக, அதாவது ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா நாம பண்ணிக்கிட்டு வரோம். இதற்கு முன்னாடி இந்த பூஜையெல்லாம் இல்லையா அப்படின்னா இருந்தது, நமக்கு தெரியல. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஊர் பொதுவாக ஒரு கோவில்ல யாகம்லாம் சிறப்பாக வளர்த்து ஆஹ் பொதுமக்கள் அவங்கவுங்களுக்கு என்னென்னலாம் முடியுதோ அந்தந்த பூஜை பொருட்கள், திவ்ய பொருட்கள்லாம் கொண்டு வந்து இந்த பூஜையில கலந்துட்டு உட்கார்ந்து மந்திரங்கள் சொல்ல சொல்ல நாமும் அதை வந்து ஆஹ் பின்தொடர்ந்து சொல்லும்பொழுது நமக்கு பூஜை பலன்கள் நிறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. காலம் போக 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 என்னாச்சு, நம்மளால கோவில்ல ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல நேரம் ஒதுக்கி உட்கார முடியல. அதனால முன்னாடிலாம் வந்து இந்த பூஜைகள்லாம் வந்து நாம கோயில்கள்ல பொதுப்படையா ஆஹ் செய்வாங்க, அதுல நம்ம வந்து கலந்துக்கிட்டோம். இப்போ காலங்கள் மாற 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 நம்முடைய வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாகும் பொழுது, நம்ம வீட்டுல நமக்கு வேலைகள் இருக்கு அப்படின்னும் போது நேரம் ஒதுக்கி பூஜையில உட்கார்ந்து கவனிக்க முடியல, பூஜையில கலந்துக்க முடியல. அதனால இந்த பூஜைகள்லாம் வந்து நாமளே வீட்டுல செய்யறது அப்படிங்கிறது பெரியவங்க கொண்டு வந்தாங்க. ஒரு சிலருக்கு இந்த வழக்கம் இருக்கும், ஒரு சிலருக்கு வழக்கம் இருக்காது. ஒரு சில பூஜைகள் தான் வந்து பெரியவங்க எடுத்து கொடுத்து அந்த பூஜையை சொல்லி கொடுத்து தலைமுறை தலை தலைமுறையாக அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு வழக்கம். ஒரு சில பூஜைகள் அப்படின்னும் போது ஆஹ் நாம பெரியவங்க கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு அதை நாமளே கூட தொடங்கலாம். அதுல பெரியவர்கள் சொல்லி கொடுத்து அதை நாம தலைமுறை தலைமுறையாக செய்யறோம் அப்படின்னு சொன்னா இந்த கேதார கௌரி விரதம்னு சொல்லக்கூடிய தீபாவளி நோன்பு. இது எல்லாருக்கும் கிடையாது. சில நோன்புகள்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து இருக்காது. எங்களுக்கு நோன்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எல்லாருக்குமே இந்த நோன்பு எல்லாம் இருக்கிறது கிடையாது. ஆனா நோன்பு இருக்கிறவங்க அதை தவற விடாம அந்த நோன்பு அப்படின்றத வழிபாடு பண்ணுவாங்க. இன்னொன்னு, யார் வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி பூஜைகள் இருக்கு இல்லையா, அதுல வந்து இந்த லக்ஷ்மி குபேர பூஜை. இந்த லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கறத யார் வேணாலும் செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. அது ஒரு முறையான ஒரு வழிகாட்டுதலோட எப்படி செய்யணும், எப்படி என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் வைக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நம்ம செய்யலாம். அந்த மாதிரி இந்த லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறத இப்ப நான் உங்களுக்கு இந்த காணொலி மூலமா சொல்றேன் இல்லையா, இதையே நீங்க உங்க வீட்டுல தீபாவளி அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடிய நான்கிலிருந்து ஆறு மணி, எந்த ஒரு தோஷமும் அந்த நேரத்துல கிடையாது. நீங்க அந்த நேரத்துல இந்த பூஜையை பண்ணலாம். இல்ல எங்களால காலையில செய்ய முடியல அப்படின்னும் போது தீபாவளி அன்னைக்கு மாலை நேரம், இந்த நேரத்துல நீங்க அந்த பூஜை அப்படின்றத செய்யலாம். சரிங்களா? அந்த நேரத்துல பூஜையை நீங்க பண்ணலாம். காலையில பண்ணாலும் பண்ணலாம், மாலை நேரத்துல பண்ணாலும் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டுல மகாலட்சுமியினுடைய திருவுருவ படம், இல்லை எந்த அம்பாளினுடைய படம் இருந்தாலும் பரவாயில்ல. பூஜை அறையை நல்லா சுத்தப்படுத்திடுங்க. உலர்ந்த பூக்கள் அது இதெல்லாம் இருந்தால் எடுத்துருங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள், ஃபோட்டோ, இதுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம், சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுடுங்க. மலர் சாத்திடுங்க. முக்கியமாக இந்த பஞ்சபத்திர பாத்திரம், அதில் தீர்த்தம் பிடிச்சு அதில் வாசனை மலர்கள், கஸ்தூரி மஞ்சள், ஜவ்வாது பொடி இதை கலந்து ஓரமாக வச்சுடுங்க. மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சுடுங்க. அவருக்கு நாலு அருகம்புல் சாத்திடுங்க, வாசனை மலர்கள் சாத்திடுங்க. அவர் ஓரமாக இருக்கட்டும். இப்போ உங்களுடைய பூஜை அறையில் நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை சிறப்பானது அப்படின்னும் போது லக்ஷ்மி குபேரருக்கு உரிய பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய எந்த நிவேதனமும் வைக்கலாம். அதுல வந்து பாசி பயிறு நல்லது. பாசி பயிரை முதல் நாளே ஊற வச்சிடுங்க. மறுநாள் அதை வந்து ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்தாலும் பரவாயில்ல. இல்லைனாலும் நம்ம இட்லி அவிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி பச்சை பயிரை வந்து வேக வச்சு, அதாவது ஆவியில வச்சும் எடுக்கலாம். தாளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தாளிச்சாலும் தப்பு கிடையாது. செஞ்சுட்டு நிவேதனத்துக்கு வச்சுக்கோங்க. இந்த குபேர செட்டு நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு செட்டு நீங்க வாங்கிட்டீங்கன்னா பல வருடங்களுக்கு உங்களுக்கு பூஜைக்கு தேவையான அம்சமாக அது இருக்கும். அதுலேயே வந்து இப்போ உங்களுக்கு கிளிப்பிங்ல போடுறேன் பாருங்க. இந்த குபேர செட்டில் உங்களுக்கு என்னென்னலாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அர்ச்சனை பண்றதுக்கு குபேர நாணயங்கள் வந்துடும். அடுத்தது குபேர பூஜையில வச்சு எடுத்து நாம குடும்பம் சகிதமாக கட்டிக்கிறதுக்கு காப்பு கயிறு, குபேர கயிறு வந்துடும். குபேரருக்கு வஸ்திரம் பச்சை நிறத்துல வந்துடும். குபேர விளக்கு அது வந்துடும். பச்சை தீபத்திரி, குபேர தீபத்திரின்னு சொல்லுவோம், அது உங்களுக்கு கிடைக்கும். அதுல ரொம்ப சிறப்பான பச்சை நிற குங்குமம் இருக்கும். குபேரர் பச்சை நிறத்திலேயே லக்ஷ் மகாலட்சுமியோட சேர்ந்து உங்களுக்கு வந்துருவாரு. ஆஹ் இந்த குபேர நாணயங்களை போட்டுக்கிறதுக்கு குபேர பானை உங்களுக்கு வந்துடும். குபேர பூஜைக்கு உரிய, மகாலட்சுமிக்கு உரிய, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய தாமரை விதை மாலை இதுவும் உங்களுக்கு வந்துடும். இந்த குபேரரை அமர்த்துவதற்கான லக்ஷ்மி மற்றும் குபேரரினுடைய கோலத்தை உங்களுக்கு மனையில உங்களுக்கு வரைஞ்சு அந்த மனை உங்களுக்கு குபேர மனை உங்களுக்கு வந்துடும். இது இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த குபேர செட்டில் உங்களுக்கு வந்துடும். உங்க பூஜை அறையில ஆஹ் நம்ம கிட்ட வாங்கக்கூடிய இந்த குபேர செட், இந்த மனையில குபேரரை அமர்த்திட்டு அவருக்கு பக்கத்திலேயே குபேர பானையில குபேர நாணயங்களை வச்சுட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய நாணயங்கள், ஆஹ் நகைகள், அதாவது மோதிரம், கம்மல், இந்த மாதிரி ஏதாவது அதையும் அதுல வச்சுட்டு ஆஹ் இந்த குபேர கயிறு, ஆஹ் தாமரை விதை மாலை, இதையெல்லாம் வந்து பூஜை அறையில வச்சுட்டு தாமரை விதை மாலையை வந்து நீங்க ஆஹ் மந்திர உச்சாடனத்துக்கு நீங்க ஆஹ் பயன்படுத்திக்கலாம். ஆஹ் இந்த பச்சை நிற குங்குமம் நீங்க பூஜையில வச்சுட்டு தினம்தோறும் வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். நான் அதுதான் வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த குபேர செட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு சொன்னா நீங்க இதை பல வருடங்களுக்கு தொடர்ந்து பூஜையில வச்சு எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த நாணயங்கள் அப்படின்றது உங்ககிட்டயே இருக்கும், சுத்தி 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 உங்ககிட்டயே இருக்கும். நாம வேற ஏதாவது நாணயங்கள் அஞ்சு ரூபாய் நாணயம், ரெண்டு ரூபாய் நாணயம் எல்லாம் பயன்படுத்தும் போது என்ன ஆகும், அதை நம்மளை மீறி ஆஹ் ஏதாவது காய்கறி வாங்குறதுக்கோ இல்லை வேற ஏதாவது வாங்குறதுக்கோ நம்ம பயன்படுத்திடுவோம். நாம பூஜை செஞ்சுட்டு அது வெளியில கொடுத்து அது வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம் தானே. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், குபேர நாணயம் அப்படின்றதே உங்களுக்கு பூஜைக்காகவே கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. இந்த ஆஹ் குபேர மனையை வைப்பீங்க, குபேர மனைக்கு மேல குபேரரை அமர்த்துவீங்க. அதற்கு பிறகு குபேர பானையில நாணயங்களையும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கம்மல், வளையல், ஆஹ் மூக்குத்தி அந்த மாதிரியான விஷயங்களையும் போட்டு நீங்க அதையும் வச்சுடுவீங்க. குபேர கயிறு பூஜையில வச்சுடுவீங்க. பச்சை குங்குமம் பூஜையில வச்சுடுவீங்க. தாமரை விதை மாலையை சுவாமிக்கு சாத்திடுவீங்க. இப்ப குபேர விளக்கு இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் குபேர விளக்கு பூஜையில ஏத்துவீங்க. அந்த பச்சை நிற தீபத்திரியை வச்சுட்டு குபேர விளக்கு ஏத்துவீங்க. ஏத்திட்டு ஆஹ் சுவாமிக்கு உகந்த ஆஹ் போற்றிகள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா இந்த நாணயங்களை வச்சுட்டு இந்த போற்றிகள் அப்படின்றத சொல்லி சொல்லி ஒண்ணு ஒண்ணா சொல்லி சொல்லி சுவாமிக்கு திருப்பாதங்களை சாத்த போறீங்க. அது பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த நாணயங்கள்லாம் எடுத்து மறுபடியும் அதே பானையில போட்டு பத்திரமா பூஜை அறையில வச்சாலும் சரி, இல்லை பீரோல வச்சாலும் சரி, இந்த தீபத்தை குளிர்ற வரைக்கும் அங்கேயே இருக்கட்டும். குளிர்ந்த பிறகு மறுநாள்ல இருந்து என்ன பண்ணுங்க, உங்க வாசல்ல நீங்க ஏத்துறதுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். இந்த குபேர விளக்கு அப்படிங்கிறது வாசல்ல தான் இருக்கணும். நம்ம வீட்டுல இதெல்லாம் இருக்கு, எப்போதும் இது நிலையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் உள்ள நாம தீபத்தை ஏற்றுறோம். அதற்கு பிறகு அந்த தீபம் அப்படிங்கிறது வாசல்ல வைக்கும்போது அந்த தீபம் நமக்கு காவலாக நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய செல்வங்கள் எந்த வகையிலும் வெளியில போகாம, விரயமாகாம, வீண் செலவாகாம இருக்கிறதுக்காக காவலாக குபேரர் தீபம் ரூபத்துல நம்ம வீட்டு வாசல்லையே இருப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த லக்ஷ்மி குபேர செட் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. இந்த செட்டு தான் வாங்கணுமா இல்லை தனித்தனியாக வாங்கிக்கலாமா அப்படின்னும்போது தனித்தனியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆஹ் குபேர பானை தனியாக கிடைக்கும், லக்ஷ்மி குபேரர் தனியாக கிடைப்பாரு, தாமரை விதை மாலை தனியாக கிடைக்கும், காப்பு கயிறு தனியாக இருக்கு, குங்குமம் தனியாக கிடைக்கும். ஆக நீங்க எப்படி வாங்கினாலும் இந்த தீபாவளிக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறதுக்கு எல்லாமே நீங்க ஒட்டுக்கா ஒன்னா வாங்கும்போது இது செட்டில் உங்களுக்கு வந்துடும். நீங்க எதுவுமே மறக்கிறது அப்படின்றதே இருக்காது. ஐயோ நான் குங்குமம் வாங்கணும்னு நினைச்சேன் மறந்துட்டேன், நாணயம் வாங்கணும்னு நினைச்சா ஒரு செட்டு கம்மியா வாங்கிட்டேன், இதெல்லாம் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் இல்லாம எல்லாமே ஏ டு Z உங்களுக்கு அஞ்சு மூணு அடுக்கா ஒட்டுக்கா உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. லிங்கை வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன், சரிங்களா? லக்ஷ்மி குபேர பூஜை வீட்டில் செய்ய தொடங்குறீங்க அப்படின்னு சொன்னா உங்க வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம், குபேரரினுடைய அருள், எல்லா தேவதைகளினுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நான் பல வருடங்களா நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை யார் வேணாலும் செய்யலாம், எந்த தவறும் கிடையாது, சரிங்களா? அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.